Yasco shirts and dhotis.
அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப் போவதாக நேற்று அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இந்த வரி விதிப்பானது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியான நாளையிலிருந்து அமலாகும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இந்த அறிவிப்பின் மூலமாக இந்தியாவினுடைய வர்த்தகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கான பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அதனினுடைய விளைவாக இன்னைக்கு பங்குச்சந்தையில மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கான முக்கியமான காரணங்கள் என்ன, இதன் மூலமாக இந்தியாவிற்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாரு. அமெரிக்காவுக்கு எதிராக பல்வேறு நாடுகள் அதிக அளவுக்கான வரிகளை விதிச்சுக்கிட்டே வந்திருந்தாங்க. அவங்க நம்ம கிட்ட இருந்து நிறைய சுரண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை தன் நாட்டு மக்களுக்கு சொல்லியிருந்தாரு. அப்ப இதுக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேணாமா? அதனால எல்லா நாடுகளுக்குமே நமக்கு எவ்வளவு வரி விதிக்கிறாங்களோ அதே அளவுக்கான வரியை நம்மளும் விதிப்போம் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இந்த அடிப்படையில தான் கடந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு, எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளவு வரி விதிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்தாரு. அதுல குறைந்தபட்சம் பத்து சதவீதத்திலிருந்து அதிகபட்சமாக தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வரியை விதிச்சிருந்தாரு. ஆனால் இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே ஒரு மூணு மாசத்துக்கு நான் இதை தள்ளி வைக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஆனால் சீனாவோட மட்டும் தொடர்ச்சியாக அந்த வர்த்தக போரை வந்து நடத்திக்கிட்டே வந்திருந்தார். ஏன்னா அமெரிக்கா ஒரு வரியை விதிச்சதுக்கு அப்புறமா சீனாவும் அதுக்கு இணையான ஒரு வரியை விதிச்சிருந்தாங்க. அப்போ பதிலுக்கு அமெரிக்காவும் ஒரு பக்கம் விதிக்க, இப்படியே மாறி மாறி அந்த வர்த்தக போருன்றது கடந்த ஒரு ஒரு மாதமாகவே நடந்துகிட்டே இருந்துச்சு. அதன் பிறகு சீனாவோடையும் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமரசத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ இந்த ஜூலை ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ட்ரம்பினுடைய அந்த காலக்கெடுன்றது முடிவடைகிற சூழல்ல மேலும் ஒரு மாதம் இதை நான் நீடிக்கிறேன் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் அதன் பிறகு வந்து இந்தியா தரப்பிலிருந்து பல்வேறு விதமான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கு. ஆனால் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்களை இந்தியா கிட்ட இருந்து தொடர்ச்சியாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அது ஒண்ணு, அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய சில பொருட்களுக்கு வந்து நீங்க முழுவதுமாக வரி விலக்கு கொடுக்கணும் அப்படின்றது. மற்றொரு விஷயம், ரஷ்யா கிட்ட இருந்து எந்த விதமான பொருளாதார ரீதியான உறவுகளும் நீங்க வச்சுக்க கூடாது, எல்லாத்தையும் நீங்க நிறுத்துங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எந்த மாதிரியான வர்த்தகங்களை செய்யறாங்கன்னா, முக்கியமா இராணுவ உபகரணங்களையும் கச்சா எண்ணெயும் அதிக அளவுக்கு இறக்குமதி பண்றாங்க. இந்த ஒரு விஷயம்தான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா உக்ரைன் மற்றும் ரஷ்யா போர் இந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு உலக நாடுகள் மத்தியில மிகப்பெரிய உன்னிப்பா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். உக்ரைனுக்கு ஆதரவாக பெரும்பாலான மேற்குலக நாடுகள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்யாவுக்கு சீனா, நார்த் கொரியா மாதிரியான ஒரு சில நாடுகள் மட்டும்தான் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மூன்று ஆண்டுகள்ல ரஷ்யாவோட அதிக அளவுக்கான வர்த்தகங்கள், குறிப்பாக பெட்ரோலியம்லையும் சரி அல்லது இராணுவ ரீதியிலும் சரி அதிக அளவுக்கு வந்து வர்த்தகத்தை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. குறிப்பா இந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த டேட்டாவின் அடிப்படையில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு குறிப்பா அந்த போருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்குமே ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கின அந்த ஆயில் மதிப்பு வந்து வெறும் ஒரு சதவீதம் மட்டும்தான். ஆனால் இராணுவ உபகரணங்கள் வந்து நம்ம ரொம்ப காலமாகவே ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய வாங்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டதுக்கு அப்புறமா ரஷ்யா மேல அதிகமான பொருளாதார தடைகளை அமெரிக்கா தொடர்ச்சியா விதிச்சிட்டு வந்தாங்க. ஸோ இதை வந்து ரஷ்யா வந்து ஒரு விஷயத்தை டேக்கிள் பண்ணாங்க. எங்க கிட்ட யார் யாரெல்லாம் வந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்களோ அவங்களுக்கு நான் குறைந்த விலையிலேயே நான் கொடுக்குறேன் அப்படின்றத சொன்னாங்க. அதே மாதிரி நீங்க டாலரை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகவும் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் ஆயிருக்கு. ஏன்னா டாலரினுடைய ஆதிக்கம் தான் இப்போ வரைக்குமே அமெரிக்காவை ஒரு வல்லரசு நாடு அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ்ல நிக்க வச்சிருக்கு. அப்போ டாலருக்கு மாற்றாக ஒரு நாணயத்தை பயன்படுத்தும் போது அது ஒரு எக்ஸாம்பிளா வந்து வந்துடும். இது எல்லா நாடுகளுமே பின்பற்ற ஆரம்பிப்பாங்க. அதனால அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான தடைகளை மேலும் விதிச்சாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து யாரும் ஆயில் வாங்கவும் கூடாது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்தியா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தற்பொழுது வரைக்குமே ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற அந்த ஆயிலுடைய அளவு மிகப்பெரிய அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. குறிப்பா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்த அந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வந்து இந்தியா வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் முப்பத்தி ஐந்து சதவீதமா அது அதிகரிச்சிருக்கு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த காலகட்டத்துல முப்பத்தி ஆறு சதவீதமா அதிகரிச்சிருக்கு. இந்தியா ஒப்பெக் கிட்ட இருந்து வாங்குற அந்த ஆயிலினுடைய அந்த அளவுன்றதே ரொம்பவே கம்மியா இருக்கு. அப்போ அமெரிக்காவினுடைய ஒரு குற்றச்சாட்டா என்ன இருக்குன்னா, நம்ம எல்லாருமே உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா இந்தியா என்ன பண்றாங்கன்னா ரஷ்யாவுக்கு பொருளாதார ரீதியாக உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயமானது உக்ரைனை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றதுதான் அமெரிக்காவினுடைய குற்றச்சாட்டா இருக்கு. அதே போல ராணுவ ரீதியாக நிறைய இறக்குமதிகளுமே இந்தியா தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்தியாவினுடைய அந்த வான் பாதுகாப்பை வந்து பாதுகாக்கக்கூடிய அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட ரஷ்யா கிட்ட இருந்து தான் இந்தியா கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல வந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம A K two nought three அப்படின்ற ஒரு ரைஃபிளையும் வந்து இந்தியா வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த விஷயங்களுமே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எரிச்சலை ஊட்டக்கூடிய விஷயமா இருக்கு. வெறும் ரஷ்யா கிட்ட மட்டும்தான் வாங்கக்கூடாது அப்படின்றத வந்து இந்தியா கிட்ட இருந்து அமெரிக்கா எதிர்பார்க்கறாங்களா அப்படின்னா அதுதான் கிடையாது. கடந்த காலங்கள்ல ஜோ பைடன் அவர்களுடைய ஆட்சி காலத்திலயுமே ஈரான் கிட்ட இருந்து எண்ணெயை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே எச்சரிச்சாங்க அமெரிக்கா. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்திய ரூபாயிலேயே எங்க கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதுவும் அந்த நேரத்துல வந்து இந்தியாவுக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்துல வந்து இந்தியா வந்து நாங்க வாங்கல அப்படின்றத சொல்லிட்டாங்க ஈரான் கிட்ட இருந்து. ஆனால் ரஷ்யா கிட்ட இருந்து இப்பவுமே நாங்க வாங்கிட்டு தான் இருப்போம், எங்களால எங்க நாட்டினுடைய நலனை தான் நாங்க பார்க்க முடியுமே தவிர நாங்க நீங்க சொல்றதை வந்து கேட்க முடியாது அப்படின்றத இந்தியா வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் வந்து ட்ரம்ப் மைண்ட்ல வச்சுதான் இந்தியாவுக்கு எதிராக இப்படி ஒரு வரி விதிப்பை கொடுத்திருந்தாரு. சரி, இந்த வரி விதிப்பினால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்னா, ஒட்டு மொத்தமா நம்ம பார்க்கும்போது இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி அப்படின்றத விதிச்சிருக்காரு. இதை தாண்டி பேசிக் டாக்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பத்து சதவீதம், அதுவும் இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அப்போ எல்லா நாடுகளுக்குமே இருக்கிற மாதிரி இந்தியாவுக்கு பத்து சதவீதமும் மேலும் இருபத்தி ஐந்து சதவீதம், அப்போ முப்பத்தி ஐந்து சதவீத வரி அப்படின்றது இந்த இடத்துல இருக்கு. இப்போ இந்தியா மாதிரியே இந்தியாவோட போட்டி போடக்கூடிய பல்வேறு நாடுகளும் இருக்காங்க. அந்த நாடுகளுக்கு இந்தியாவை விட குறைந்த வரி இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த ஆர்டர் எல்லாமே அந்த நாடுகளுக்கு அதிகமா போகும். இதுல ரெண்டு துறைகளை நம்ம எடுத்துக்கலாம். ஒன்னு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ். ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவினுடைய பல்வேறு ஆர்டர்கள் வந்து பங்களாதேஷுக்கு வந்து போயிருந்தது. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திருப்பூர் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்தியாவை விட அங்க லேபர் காஸ்ட் அப்படின்றது ரொம்ப கம்மியா இருந்ததுனால. அப்போ இந்தியாவுக்கு இந்த மாதிரியான வரி விதிப்புகள் விதிக்கிறதன் மூலமாக வேற நாடுகளுக்கு அந்த ஆர்டர் அப்படின்றது போகும். இது ஒண்ணு. ரெண்டாவது நம்ம பார்க்கும்போது இந்தியாவில் அதிக அளவுக்கான மீன் வளர்ப்பு அப்படின்றது நடக்குது. குறிப்பாக நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராவிலையும் சரி, அல்லது ஒரு சில மாநிலங்களையுமே இந்த மீன் வளர்ப்புன்றது அதிகமாக நடக்குது. அப்போ மீன் பொருட்களுக்குமே இந்த இருபத்தி ஐந்து சதவீதம் பிளஸ் ஒரு பத்து சதவீதம் முப்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு அப்படின்னும் போது லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு வந்து ட்ரம்ப் வெறும் பத்து சதவீதம் மட்டும்தான் வரி விதிச்சிருக்காரு. அப்போ இந்த நாடுகளுக்கு பத்து சதவீதம் வரி விதிக்கிறதன் மூலமாக இந்தியா கிட்ட இருந்து போகக்கூடிய அந்த ஆர்டர் வந்து அதிக அளவுக்கு வந்து லத்தீன் அமெரிக்கா நாடுகள்ல இருந்து போகும். அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய கெமிக்கல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும் அல்லது மருந்து பொருட்கள் வந்து இந்தியாவில இருந்து ரொம்பவே குறைந்த விலைக்கு வந்து அமெரிக்காவுக்கு போகுது. இப்போ இங்கிருந்து போகிறதுனால அது இந்தியாவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இருக்கு, அமெரிக்காவுக்குமே கூடுதலான சுமையும் இதனால அந்த நாட்டு மக்களுக்கே ஆகும். ஏன்னா இந்தியாவிலிருந்து குறைந்த எண்ணிக்கையிலான மருந்துகள் அங்க போகும் பொழுது ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, இந்தியாவிலிருந்து போகக்கூடிய மருந்துகளை அந்த நாட்டு மக்களுக்கு அவங்க அதிகமாக தான் விற்கிறாங்க. இப்போ மேலும் இந்த வரி போடுறதுனால அந்த இண்டஸ்ட்ரீஸ், அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்க்கும் பாதிக்கப்படும், மக்களுக்கும் மேலும் கூடுதல் சுமையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ட்ரம்ப் மற்றொரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்தியா கிட்ட வர்த்தகம் பண்றது ரொம்பவே கடினமான விஷயம். ஏன்னா இந்தியா வந்து நிறைய அளவுக்கான வரியை வந்து விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. உண்மை அதுதானா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா எக்கனாமிக் டைம்ஸ்ல இது தொடர்பாக ஒரு டேட்டாவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, யூஎஸ்ஸினுடைய அந்த பொருட்களுக்கு நம்ம எந்த மாதிரியான வரிகளை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அதுல டைரி ப்ராடக்ட்ஸ், குறிப்பாக இந்த பால் மாதிரியான பொருட்களுக்கு முப்பது சதவீதத்திலிருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் விதிச்சிருக்காங்க. அது எதனாலனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அந்த பால் வியாபாரிகள் எந்த பாதிப்பும் ஆகாம இருக்கிறதுக்காக. அடுத்ததா ஃபார்ம் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, குறிப்பாக இந்த விவசாயம் சார்ந்த பொருட்கள். ஏன்னா அமெரிக்காவில் ஏகப்பட்ட பொருட்கள், விவசாய பொருட்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஏதாவது ஒரு நாட்டில் வந்து நம்ம கொட்டிடணும் அப்படின்றது தான் அமெரிக்காவினுடைய நோக்கமாக இருக்கு. அந்த ஃபார்ம் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து முப்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் வரி விதிக்கிறாங்க. அதே மாதிரி ஆட்டோமொபைல்ஸ், குறிப்பாக இந்த எலக்ட்ரானிக் வாகனங்கள் இருக்குல்ல, இது எழுபதுல இருந்து நூறு சதவீதம் வந்து வரி விதிக்கிறாங்க. அதே போல மதுபானங்கள் கிட்டத்தட்ட நூறிலிருந்து நூற்றி எண்பது சதவீதம். இந்த ஐந்து பொருட்களுக்கு மட்டும்தான் இந்தியா அதிக அளவுக்கான வரிகளை விதிக்கிறாங்க. அதை தாண்டி வேற அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கு அதிக அளவுக்கான வரியை விதிக்கிறது இல்லை. ஆனால் ட்ரம்ப் இப்போ என்ன பண்றாருன்னா, எல்லா இந்திய பொருட்களுக்குமே நான் இருபத்தைந்து சதவீதம் வரியை விதிக்கிறேன் அப்படின்றத ஒன்று சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்தியா கிட்ட நாங்க அதிக அளவுக்கு வந்து பயனே அடையலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கான உண்மை அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டாவை நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த வர்த்தகத்தினுடைய அளவு வச்சே நம்ம தெளிவா பார்க்கலாம். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியினுடைய அளவு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. அதுவே எவ்வளவு இறக்குமதி பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர். அப்ப இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து சர்ப்ளஸா இருக்கு. இப்போ ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த வர்த்தகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு காலகட்டத்துல எண்பது பில்லியன் டாலரா இருந்தது. அதுவே அடுத்தடுத்த காலங்களில் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா எழுபத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அதே இறக்குமதி அப்படின்னா நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர். இதுல ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த வர்த்தகத்தினுடைய அளவு கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது பில்லியன் அதிகமா இருக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலகட்டங்கள்ல இந்தியா கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதுவே இறக்குமதி பார்த்தீங்கன்னா ஐம்பது புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர். இதுல வர்த்தகம் அப்படின்றது ரெண்டு நாடுகளுக்கும் இடையில நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலரா அதிகரிச்சிருக்கு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி நான்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர். அதுவே இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதி செஞ்சது நாற்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர். இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த வர்த்தகம் வந்து கொஞ்சம் சரிஞ்சு நூற்றி பத்தொன்பது பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கடைசி நிதியாண்டுல வந்து எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் இந்தியா வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதுவே அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதியான பொருட்களினுடைய அளவு நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர். ஒட்டுமொத்தமான வர்த்தகம் வந்து இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. இப்போ ஏன் இந்த டேட்டாஸ் எல்லாம் நான் சொன்னேன்னா, அமெரிக்கா அதிக அளவுக்கான நிறுவனங்களை இந்தியாவில் வச்சிருக்காங்க. அப்போ இந்தியாவிலிருந்து அதிக அளவுக்கான ஏற்றுமதி நடக்குது அப்படின்னும் பொழுது அதுல அதிக அளவுக்கான பயனடையக்கூடிய நிறுவனமாக அமெரிக்க நிறுவனங்கள் தான் இருக்கு. அதே போல இந்தியா வந்து அமெரிக்காவில் வியாபாரம் செஞ்சு அதிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணாலுமே பெரிய அளவுக்கான லாபம் அப்படின்றது வந்து இந்திய வியாபாரிகளுக்கு வந்து கிடைக்கல. அதே போல இந்தியாவுக்குமே பெரிய அளவுக்கான பலனும் கிடைக்கல. அப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அமெரிக்கா அதிக அளவுக்கு இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்றாங்க, ஆனா நம்ம அதிக அளவுக்கு அங்க வந்து வியாபாரம் பண்ண முடியல, நமக்கு தான் அதிக நஷ்டமா இருக்குன்னு சொல்லி ஒரு விளையாட்டை வந்து அந்த இடத்துல விளையாடிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த வர்த்தகம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலரா வந்து அதிகரிக்கணும், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடியாக அது அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட் வந்து அமெரிக்கா ஒரு முக்கிய இலக்கா வச்சிருக்காங்க. ஆனா இந்தியாவோட இந்த மோதல் போக்கு இருக்கிறதுனால இந்த ஒரு இலக்கு அப்படின்றது அடைய முடியுமா அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Yasco shirts and dhotis.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.